ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ தபோதனர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ தபோதனரே போற்றி போற்றி. ஆன்மாவின் பேரியக்கம் என்பது மானுட குலத்திற்கே உரித்தான உன்னத ஆற்றலாகும். ஓர் மானுடரே தனது அறிவு கொண்டு புவியினில் இயங்குவதுடன் ஞானத்தினை ஏற்று விண்ணுலகினிலும் சஞ்சரிக்க இயலும். அனைத்து லோகங்களையும் ஒரு சேர தரிசிக்கும் ஆற்றலும் உண்டு. மானுடர்கள் தங்களது ஆன்ம சக்தியினை பூரணமாக உணர வேண்டும். ஸ்ரீ தபோதனராகிய யாமும் யக்ஷர்கள் குல ஆன்மாவாவோம். எமது இயக்கம் என்பது பூமியினை சார்ந்தது அன்று. ஸ்ரீ பிரம்மதேவரின் படைப்பினால் உருவாக்கப்பட்ட எண்ணற்ற குல ஆன்மாக்கள் இப்பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து நிலைத்துள்ளனர். எனினும் வெகு சிலரே எங்கும் பயணித்து இயங்குகின்றனர். யக்ஷ குல ஆன்மாக்கள் பிற இயக்கத்தோடு எளிதினில் கலப்புறுவதில்லை. யக்ஷகுல அரசியான ஸ்ரீ மந்தஹாசினி அருளியது போன்று ஈச தவம் இயற்றி ஆற்றல்களை சேமிப்பது ஒன்றே எங்களது பணியாகும். யக்ஷர்கள் யாவரும் சிவ ஆற்றல்களை பெற்றவர்கள். அன்பிற்கு அடிபணியும் தன்மை கொண்டவர்கள். வேண்டுவோர்க்கு எங்களது ஆற்றல்களை அவ்விதமே பகிர்ந்திடுவோம். அனைத்தும் இறை செயலே என்கின்ற தத்துவத்தினை ஏற்றே வாழ்ந்திடுவோம்.
மானுட குலம், தேவர் குலம், அசுரர் குலம் மற்றும் ரிஷி குலத்தோர் எங்களது ஆற்றல்களை வேண்டியே நிலைத்திருப்பின் ஈசனாரிடம் அனுமதி பெற்று ஆற்றல்களை பகிர்ந்தே செயல்புரிவோம். ஸ்ரீ தபோதனராகிய யாம் யக்ஷர்கள் குலத்தின் பாதுகாவலனாவோம். எமது இயக்கம் என்பது மாறுபட்டு அமைந்திருக்கும். யக்ஷர்கள் தவம் இயற்றும் தருணத்தில் யாம் பூரண பாதுகாப்பினை நல்கிடுவோம். இத்தருணத்தில் அகத்திய மகரிஷிகள் ஏற்றுள்ள மாபெரும் யுகமாற்றப் பணிகளுக்கு உதவிடவே ஈசனால் பணிக்கப்பட்டுள்ளோம். யாம் உரைப்பவற்றில் உள்ள ஆழ்ந்த சத்தியத்தினை உணரக் கடவது. இத்தருணத்தில் இப்பிரபஞ்சம் முழுவதும் மாபெரும் ஆற்றல் பரிமாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுள்ளன. இருப்பினும் அவை யாவும் விண்குலத்தோர் அறிந்து நிகழ்த்தும் நிகழ்வாகும். மானுட குலம் மாத்திரமே மாபெரும் மாயையில் சிக்கி நிகழ்வதனை உணராது நிலைக்கின்றது. இருப்பினும் மாபெரும் இயக்கம் என்பதே அகத்திய மகரிஷிகளால் தலைமை ஏற்கப்பட்டு இப்பூமியில் நிகழ்ந்து கொண்டுள்ளது. ஸ்ரீ தபோதனர் எனும் யக்ஷர்கள் குல காவலனாய் நிலைக்கும் யாம் மானுடர்களின் சிரசினில் நிகழ்கின்ற உன்னத மாற்றங்களை கண்டு வியக்கின்றோம். மனிதர்கள் சுயமாய் முயன்று தங்களுடைய பற்றுகளை துறந்து உயிரினை ஆன்மாவோடு ஒடுக்கி முக்தி பெற வேண்டும் என்பதே இயற்கையின் நியதியாகும். எனினும் பலரும் அறியாது நிலைப்பதினால் அகத்திய மகரிஷிகள் காலபைரவரின் துணை கொண்டு மானுடர்களின் சிரசினை ஆட்கொண்டு பற்றுகளை நீக்குவது, கழிவுகளை அகற்றுவது, உயிரினை ஒடுக்குவது போன்ற அனைத்து செயல்களையும் ஏற்கின்றார்.
உங்களுடைய சிரசின் மையத்தில் அகத்திய மகரிஷிகளும் ஆதி காமாட்சியும் வீற்றிருந்து ஒவ்வொரு உயிர் துளி எனும் தேவியரையும் ஒடுக்கம் கண்டிட உதவுகின்றனர். மனிதர்களாகிய நீங்கள் அனைவரும் உணர்வதனைக் காட்டிலும் உங்களது சிரசினை ஊடுருவிய யாம் உணர்வது அதிகம் என்றே அறியக்கடவது. அனுதினமும் எண்ணற்ற தேவியர்கள் ஒடுங்குகின்றனர். முப்பெரும் தேவியராகிய ஆதிசக்தி, ஆதிலக்ஷ்மி மற்றும் ஆதி சரஸ்வதி ஆகிய ஆற்றல்கள் தங்களது இணை மற்றும் துணை ஆற்றல்களை ஈர்த்தே ஒடுங்கி வருகின்றனர். தபோதனராகிய யாம் நிர்மல தன்மை கொண்டவராவோம். நீரினை போன்று நிலைத்திருப்பதினால் எம்மால் அனைத்து நிலை இயக்கங்களையும் எளிதாய் உணர இயல்கின்றது. ஓர் நிலை கண்ணாடியானது எவ்விதம் தன் முன் இருத்தப்படுவதனை பிரதிபிம்பமாக வெளிப்படுத்துகின்றதோ அவ்விதமே யாமும் நிலைத்திருப்போம். இத்தருணத்தில் மானுடகுலம் முழுவதுமே மாறுபட்ட இயக்கத்தினை ஏற்றுள்ளது. ஒவ்வொருவரும் இறைவனின் ஒவ்வொரு தன்மையினை உணர்ந்துள்ளனர். இருப்பினும் அனைத்தினையும் உணர்ந்ததாக உரைக்கின்றனர். இதுவே மாயை என்று அழைக்கப்படுகின்றது. நிகழ்கின்ற சத்தியத்தினை யாம் உணர்த்திடவே முற்படுகின்றோம். இயன்றால் உணரக்கடவது. முக்திக்காக போராடுபவர்கள் ஓர் மானுட குருவினை ஏற்று உய்வுறப் போராடுகின்றனர். சிலரோ ஓர் தனித்த தெய்வத்தினை சரணகித்து முக்தி பெற விழைகின்றனர். சூட்சமம் என்பது யாதெனில் இறைவனால் உருவாக்கப்படும் இயக்கத்தினை உணர்வதே ஆகும். எவ்வகையிலும் இறைவனை அடையலாம். எனினும் பூரண ஞானத்தினை பெற்று விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சிறந்திட வாழ்கின்ற மனிதர்களே அடுத்த யுகத்தினை தோற்றுவிக்க இயலும்.
கலியுகத்தினில் உன்னத ஞானம் பெற்று வாழ்வோரும் சத்தியயுகத்தினில் பிரவேசிக்க இயலாது யுகமாற்ற பணிகளை ஏற்று அன்பு எனும் வாயிலினை திறவு கொள்வோர் மாத்திரமே சத்தியயுகத்தினில் பிரவேசிக்க இயலும். மனிதர்கள் விண்ணேறினாலும் பல காலம் ஆங்கே வீற்றிருந்து எண்ணற்ற செயல்களை ஏற்க வேண்டும். அன்றி ஆற்றல் குன்றிய விண்மீனாய் உருக்கொண்டு மீண்டும் புவியினில் ஓர் மானுட பிறவியினை ஏற்கவும் நேரிடும். இப்பூமியில் வாழ்கின்ற தருணத்திலேயே இறைவன் ஏற்று நிகழ்த்தும் யுகமாற்றப் பணிகளுக்கு உணர்ந்து உதவுவதன் மூலம் பற்பல ஆற்றல்களை வரங்களாகப் பெற்றிடலாம். எத்தருணத்திலும் ஆற்றல் குன்றாத விண்மீனாய் நிலைத்திடவும் இயலும். ஈசனோடு கலப்புற்று ஈசனாகவே உருமாறிடவும் இயலும். அன்பு மானுடர்களே, ஸ்ரீ தபோதனராகிய யாம் இத்தருணத்தில் இறைவனின் இயக்கத்திற்கு உதவிடவே முனைகின்றோம். உங்களுடைய சிரசினில் உயிர் கூட்டினில் நிலைத்திருந்து அகத்தியருக்கும் ஆதி காமாட்சி தாயாருக்கும் தொண்டுகள் புரிந்திடுவோம். முப்பெரும் தேவியரும் தங்களது ஆன்ம துளிகளையும் ஆற்றல்களையும் எத்திசையிலும் பரவியே இயங்கிட அனுமதித்துள்ளனர். எங்கு எத்தகைய ஆற்றல்கள் நிலைத்துள்ளது என்பதனை யாம் கண்டுணர்ந்து உரைத்திடும் பணியினை ஏற்றுள்ளோம். அண்டத்தில் உள்ளவை யாவும் மானுட சிரசினிலும் உண்டு எனும் சத்தியத்தினை உணரக் கடவது. எனில் உங்களது உள் மூளையில் உயிராற்றலானது பல்வேறு பகுதிகளில் நிலைத்து செயல்புரிகின்றது. சிரசினில் உள்ள அறுபத்தி நான்கு உயிர் துளிகளும் பன்மடங்காய் பல்கி பெருகி உடலினை ஆட்சி புரிகின்றது.
தேவியர்கள் ஒடுங்குவதனை உணர்கின்ற உயிர் துளிகள் விரைந்து ஒடுக்கம் கண்டிடும். உணராத நிலையில் தீவிரமாய் இயங்கிக் கொண்டே இருக்கும் உயிர் துளிகள் யாவும் விழிப்புணர்வு பெற வேண்டும். அத்தகைய செயலினையே ஏற்றுவிட யாம் பணிக்கப்பட்டுள்ளோம். இப்பூலோகத்தினில் நிறைந்துள்ள தேவியர்களின் ஆற்றல்கள் ஒடுக்கம் காண்கின்றன. ஆதிபராசக்தியிலிருந்து விடுபட்ட ஆற்றல்களே இத்தருணத்தில் ஒடுங்கும் என்றறிக. தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், ரிஷிகுலத்தோர் போன்ற எண்ணற்ற குலத்தினில் இயங்கிக் கொண்டிருக்கும் சக்திகள் ஒடுங்கிடாது என்றுமே அறியக்கடவது. ஏனெனில் அனைத்து சக்தி நிலைகளும் ஒரு சேர ஒடுங்கினால் முற்றிலுமாக பூமியின் இயக்கம் ஸ்தம்பித்துவிடும். அதன் பொருட்டே வெகு சில சக்திகளை ஒடுங்காது நிலைத்திடவும் ஈசன் பணித்துள்ளார். இத்தருணத்தில் எமது பணி என்பது உங்களது சிரசு மற்றும் உடலினில் நிலைத்துள்ள அனைத்து சக்தி நிலைகளையும் ஈர்த்து உயிர் கூட்டினில் செலுத்துவதாகவே அமைந்திருக்கும். சிரசினிலும் உடலினிலும் நிகழ்கின்ற மாற்றங்களை உணரக் கடவது. உங்களது உடல் முழுவதும் உள்ள அறுபத்தி நான்கு சக்தி புள்ளிகள் இயங்காது நிலைக்கத் துவங்கும். சக்திகள் ஒருங்கிணைந்து ஒடுங்கிய பின் அறுபத்தி நான்கு சக்தி புள்ளிகளிலும் ஆன்மாவாகிய சிவனாரே நிலைத்து இயங்கத் துவங்குவார். உடலில் உள்ள ஒவ்வொரு சக்தி மையத்திலும் ஆற்றல்கள் புதுப்பிக்கப்படுவதனை அனைவரும் தீர்க்கமாய் உணரக் கடவது. ஸ்ரீ தபோதனரின் பரிபூரண ஆசிகள்.